வணக்கங்க. கிழங்கு சீசன் ஆரம்பிச்சாச்சு. ரோடு ஓரத்துலேயும் சந்தையிலையும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த கிழங்காவே தாங்க இருக்கும். சக்கரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குன்னு சொல்லிட்டு விதவிதமாக கிழங்கு வியாபாரத்துக்கு வந்துருச்சு. எல்லாரும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புறேன். எனக்கு சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே அவிச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குங்க. அந்த வெங்காய மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டாலும் பிடிக்கும். இருந்தாலும் அப்படியே வேக வச்சு அந்த மாவு மாவாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். குச்சி கிழங்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது பிடிக்கும். இருந்தாலும் சிப்ஸ் போட்டால் அதுவும் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா எனக்கு குச்சி கிழங்கு சிப்ஸ்னால் சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும். சரிங்க, இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு பிடுங்குற வீடியோ தாங்க. பக்கத்து தோட்டத்தில் அண்ணன் வீட்டில் கிழங்கு பிடுங்குனாங்க. சரி, நானும் கேமராவை தூக்கிட்டு போய் மொட்டை வெயிலில் அவங்கள கூட்டிகிட்டு போய் வீடியோ எடுக்கிறதுக்காக கிழங்கெல்லாம் பிடுங்க வச்சுட்டு இருக்கிறேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிழங்கு சரியாக விழலைன்னு தான் சொன்னாங்க. அந்த மண்ணுக்கு முதல்ல மொட்டு மொட்டா சூப்பராக விழுந்துச்சுங்களா. இந்த கிழங்கு செடியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக தண்ணி விட்டாலும் சொத்தை விழுகும், குப்பை அதிகமாக போட்டாலும் சொத்தை விழுகுங்க. அதனால சரியான தண்ணி சரியான உரத்தோட பக்குவமாக விளை வச்சா மட்டும்தான் சரியாக கிழங்கு நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாடி தோட்டத்தெல்லாம் போட்டிருக்கிறீங்க, அது பார்த்துருக்குறேன். அப்படி இருக்கிறவங்க வந்து அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க. அதே மாதிரி அதிகமாக கம்போஸ்ட்டும் போட்டுறாதீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சக்கரவள்ளி கிழங்கு கொடி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விழுந்த கிழங்கு தான். மேலே வந்து கொடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அடியில் வந்து பார் பாராக கட்டி தான் நாற்று விட்டுருப்பாங்க. அதை லைட்டாக பறித்து பறித்து எடுக்க எடுக்க கிழங்குகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த கிழங்கு வந்து நல்லா ருசியாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசு குழந்தைங்களுக்கே நம்ம கொடுக்கலாம். நல்ல மாவுச்சத்து. ஏன்னா நம்ம ஊரில் விளையிறது, எந்த உரமும் போடாதது. அதனால நம்பிக்கையாக நம்பி கொடுக்கலாங்க. அதே மாதிரி இதில் வந்து விட்டமின் ஏ, பி, சின்னு சொல்லிட்டு 3 சத்துமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிழங்குல நல்ல நார் சத்தும் இருக்குங்க. இதை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குடலை சுத்தம் பண்ணும். பெரியவங்களுமே சாப்பிடலாம். சக்கரை நோய் இருக்கவங்க சாப்பிடக்கூடாது. முழங்கால் வலி இருக்கிறவங்க இது சாப்பிட்டா கால் வலிக்குதுங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு இதுன்னு தெரில. மற்றபடி நார்மலாக இருக்கிற எல்லாருமே சாப்பிட்லாங்க. நாங்களாம் அப்படியே பச்சையாக கிழங்கு பறிக்க பறிக்கவே அதை கழுவிட்டு அப்படியே கடிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். வேக வைக்கிற வரைக்கும்லாம் வெயிட் பண்ணுற அளவுக்கு பொறுமை கிடையாது. பறிக்க பறிக்க சாப்பிட்றதுல அது ஒரு தனி ருசி தான். அந்த காட்டுக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்றது ஒரு தனி ருசிங்க. பாருங்கள், கிழங்கு வந்து இந்த தடவை ஒரு ஒரு கிழங்கு தான் நல்லா பெருசு பெருசாக உளுந்துருந்தது. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான் போச்சு. ஆனால் டேஸ்ட் மாறல, டேஸ்ட் அதே டேஸ்ட்டு தான் இருந்தது. ஒரு துளி கூட இந்த கிழங்குல அவ்வளோ நார் கிடையாதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. சில கிழங்குகள் பார்த்தீங்கன்னா நார் நாராக இருக்கும், அவ்வளோவா நல்லா இருக்காது. அந்த நார் நாராக இருக்கிறது வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது தொண்டையில் போய் மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால நல்லா கிழங்கு, நல்ல கிழங்கு இது போல் உங்களுக்கு தோட்டத்து பக்கத்தில் கிடைச்சதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சீசன் முடிகிற வரைக்குமே கொடுங்க. எல்லா கிழங்கு ஆகட்டும், காய்கறி, பழங்கள் எதாக இருந்தாலும் அந்த சீசனில் வருது இல்லைங்களா, அதை வந்து கொடுங்க. அது மருந்தடிக்காததுன்னா ரொம்பவே சந்தோஷமாக வாங்கி கொடுக்கலாம். எங்கள் ஊரில் கிழங்கு பார்த்தீங்கன்னா 40, 50ன்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. இது அண்ணன் வீட்டு தோட்டங்கிறனால அவங்க பணம்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறது கொஞ்சம் கொடுத்தாங்க. அவங்களும் கொஞ்சம் தான் போட்டிருந்தாங்க, விற்கிற அளவுக்குலாம் இல்லைன்ட்டாங்க.
அப்புறம் அப்படியே எல்லா கிழங்கையும் பறித்து எடுத்தாச்சுங்க. பறித்து எடுத்ததை கடைசியாக ஒரு 2 கிலோ நமக்கும் பேக் பண்ணிக்கிட்டு கூடவே பதியத்துக்கு கொஞ்சம் செடியும் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. அடுத்தது இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா நம்ம குச்சி கிழங்கு பறிக்க போகிறோம். குச்சி கிழங்கு என்னென்னா நட்டு ஒரு 2 வருஷமாக பிடுங்கலைங்க. போன வருஷம் ஒரே ஒரு தண்ணி தான் விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் மழையே தான். சரி உளுந்திருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இந்த சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு சரி போய் பறித்து தான் பார்க்கலாம், கிழங்கு இருக்குதா என்னன்னு தெரியலன்னு ஒரு டவுட்டோடயே தான் போனோம். ஆனால் குச்சி கிழங்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே விழுந்துருதுங்க. இது பூராவே மழையில் வந்தது தான், எதுவுமே தண்ணியே விடல. பாருங்கள் எப்படி சூப்பர் சூப்பராக அப்படியே கிழங்கு கொலக்கட்டை கொலக்கட்டையாக விழுந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த குச்சி கிழங்கு பிடிக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த குச்சி கிழங்குகளோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே பிடிக்கும். இது வந்து ஜவ்வரிசி, சேமியா இந்த மாதிரி செய்யறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு சிலதெல்லாம் சேமியா மைதாலாம் செய்யறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. ஆனால் பழைய சேமியாலாம் பார்த்தீங்கன்னா இந்த குச்சி கிழங்கு மாவில் தான் செய்வாங்க. குச்சி கிழங்கு சிப்ஸு இதெல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல நார் சத்து நிறைஞ்சது, ரொம்பவே டேஸ்டான கிழங்கும் கூட. இது பார்த்தீங்கன்னா குச்சியை வெட்டி அப்படியே கொஞ்சம் எடுத்து வச்சுருவாங்க. ஒரு 2 நாளைக்கு அப்புறமா ஊனி விட்டாங்கன்னா அதுவும் தலைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் சீசன் வரும்போது பதியம் எடுத்து கிழங்கு நட்டு விட்டாங்க, அந்த குச்சியை நட்டு விட்டாங்கன்னா கிழங்கு விழ ஆரம்பிச்சிருங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த கொடியையும் குச்சியையும் பாதுகாக்கணும். அதுக்கப்புறமா அந்த சீசன் டைமில் நல்லா நம்ம பார் பிடிச்சி ஊனி விட்டோம்னா அந்த சீசன் டைமில் தான் கிழங்கு விழுவும். அதுக்கு முன்னாடி வெறும் கொடி தான் பறந்துக்கிட்டு இருக்கும். ஆட்டுக்கு வெட்டி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த கிழங்குல வர்ற இலைகளையும் ஆட்டுக்கு பறித்து கட்டிக்கலாங்க. வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு மொட்டை வெயிலில் கூட்டிகிட்டு போய் நான் கிழங்கு பிடுங்க வச்சுட்டு இருக்கிறேன்னு. நிழல் பாருங்க அப்படியே உழுகுது. அப்புறம் எதுக்குமா இந்த மொட்டை வெயில் வீடியோ எடுக்கிறீங்கன்னா உங்களுக்காகத்தாங்க. நிறைய பேர் இந்த கிழங்கு செடி இந்த குச்சியெல்லாம் பார்த்துருக்க சான்சஸ் இல்லை. வயக்காட்டு ஏரியாவில் தான் இந்த குச்சியெல்லாம் அதிகமாக போடுவாங்க. நானே கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இதை பார்த்தது கிடையாது. அப்புறமா தான் நான் இதை பார்த்தேன். வயக்காட்டு ஏரியாவில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த குச்சி கிழங்கையே பார்த்தேன். அப்போ தான் எனக்கு இது குச்சி கிழங்கு செடியிலே தெரியும். சரி உங்களுக்கும் தெரியட்டுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் குழந்தைகளுக்கும் காட்டுங்க, இப்படி தான் அந்த குச்சி மூலமாக தான் குச்சி கிழங்கு உருவாகுது, அந்த கொடி மூலமாக தான் சக்கரவள்ளி கிழங்கு வருதுன்னு சொல்லிட்டு. இந்த குச்சி கிழங்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷமாக நான் பிடுங்கலன்னு சொன்னேன் இல்லைங்களா. மழைக்காக மழை பெஞ்சு அந்த மழை தண்ணியிலேயே தான் விளைஞ்சுது. அது வேகலைங்க, வேகிறதுக்கு லேட்டாச்சு. தோல்லாம் சீவிட்டு 4 5 கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 விசில் விட்டால் தான் வெந்து வந்தது. எப்போவுமே குச்சி கிழங்கு உடனே பிடுங்கி 2 நாளில் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நரம்போடிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வேகிறது கஷ்டம். அதனால பறித்த உடனேவே வேக வச்சிடணும். நாள் கடந்து வேக வச்சிங்கன்னா கண்டிப்பாக வேகவே வேகாதுங்க. அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்த செடி எல்லாமே தோட்டத்தில் நான் வந்து பதியத்து விட்டுட்டேன். ஒரு 4 செடி தான் ஊடி வச்சு அதுக்கப்புறம் எனக்கு சோம்பேறித்தனம் என்ன எல்லாத்தையும் ஊன்றதுன்னு சொல்லிட்டு மிச்சத்தை ஆட்டுக்கு போட்டாச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு குச்சி கிழங்கு பிடிக்குமா சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஃபேவரட் சக்கரவள்ளி கிழங்கு தான். உங்களோட ஃபேவரட் எதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.